அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் என்ன ஒரே கடைகளாக காட்டுறாங்க அப்படின்னு பார்க்குறீங்களா? இந்த சிறு குறு வணிகம் தான் நம்ம இந்திய பொருளாதாரத்தோட முதுகெலும்பே அப்படின்னு சொல்லலாம். இந்த சிறு குறு வணிகத்தை நம்ம வந்து மூணாக பிரிக்கலாம். ப்ரொடக்ஷன், சர்வீஸ், ட்ரேடிங் அப்படின்னு மூணாக பிரிக்கலாம். இந்த வணிகர்கள் வந்து தங்களோட பொருளாதாரத்தை, வியாபாரத்தை பெருக்கி அவங்க பொருளாதார ரீதியாக முன்னேறணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஏப்ரல் மாதம் 8ஆம் தேதி 2015வது வருஷம் ஒரு கொண்டு வரப்பட்ட திட்டம் தான் பிரதான் மந்திரி முத்ரா யோஜனா, PMMY. அதாவது நம்ம முத்ரா லோன் அப்படின்னு சொல்கிறோம்ல, அந்த லோன். அந்த லோனை வந்து அவங்க வந்து நாலாக பிரிக்கிறாங்க. என்ன அப்படின்னா சிசு, கிஷோர், தருண், தருண் ப்ளஸ். சிசுவில் வந்து நீங்கள் 50,000 வரைக்கும் கடன் கிடைக்கும், கிஷோரில் 5 லட்சம் வரைக்கும், தருணில் 10 லட்சம் வரைக்கும், தருண் ப்ளஸில் 20 லட்சம் வரைக்கும். இந்த லோன் எல்லாமே வந்து கொலாட்ரல் இல்லாமல், அதாவது எந்த அடமானமும் இல்லாமல் இந்த லோன் கொடுக்குறாங்க. இந்த லோனை வந்து பேங்க்கில் போய் சார் எனக்கு முத்ரா லோன் கொடுங்க அப்படின்னு கேட்டோன்னு தந்துடுவாங்களா? அப்படிலாம் தரமாட்டாங்க. உதாரணமாக நீங்கள் வந்து ஒரு கடலை மிட்டாய் கம்பெனி சின்னதாக வச்சுருக்கீங்க. ஒரு சட்டியில் போட்டு கடலை மிட்டாய் கிண்டி அதை கைட்டு வெட்டி பேக் பண்ணி நீங்கள் வந்து கடைகளில் கொண்டு கொடுக்குறீங்க. அதை வந்து நீங்கள் வந்து ஃபுல்லி ஆட்டோமேட்டிக்காக மிஷினாக நீங்கள் மாற்றணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்க அப்படின்னா, நீங்கள் எந்த பேங்க்கில் அதிகமாக வரவு செலவு வச்சுருக்கீங்களோ அந்த பேங்க் மேனேஜரை நீங்கள் போய் நேரில் போய் பேசணும். சார், நான் இந்த மாதிரி இந்த தொழில் பண்ணிகிட்டு இருக்கேன், இந்த தொழிலை நான் வந்து விரிவுபடுத்தணும் அப்படின்னு ஆசைப்பட்றேன், எனக்கு நீங்கள் இந்த PMMY loan கொடுத்தீங்கன்னா உதவியாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் சொல்லணும். அவங்க வந்து உங்களோட டிரான்சாக்ஷன் ஹிஸ்ட்ரியை எடுத்து பார்ப்பாங்க. பார்த்துட்டு எப்படி நீங்கள் வரவு செலவு பண்ணுறீங்க, உங்கள் தொழில் எப்படி பண்ணுறீங்க அப்படிங்கிறத உங்கள் ப்ரொடக்ஷன் யூனிட்டை அவங்க நேரில் வந்து விசிட் பண்ணுவாங்க. விசிட் பண்ணிவிட்டு அவங்க வந்து உங்களுக்கு வழிகாட்டுவாங்க. அதே நேரத்தில் இந்த லோனை வந்து நீங்கள் வந்து மானியத்திலையும் பெறலாம். எப்படின்னா நம்ம தமிழ்நாடு அரசோட மாவட்ட தொழில் மையம் மூலமாக போனீங்கன்னா அவங்களும் இந்த லோனுக்கு வந்து மானியம் தந்து, அதே நேரத்தில் இந்த PMMY லோனை உங்களுக்கு எப்படி வாங்குறதுங்கிற வழிகாட்டுதலையும் அவங்களும் சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் வந்து மாவட்ட தொழில் மையத்தில் நீங்கள் அணுகுனீங்கன்னா அது உங்களுக்கு வந்து ஒரு பேர் உதவியாக இருக்கும். இந்த முத்ரா லோன் கடன் திட்டம் வந்து ஏப்ரல் மாதம் 8ஆம் தேதி 2015வது வருஷம் ஆரம்பிக்கப்பட்டுச்சு இல்லையா? இந்த 2025 பிப்ரவரி வரை கிட்டத்தட்ட 10 வருஷத்தில் 32,40,000 கோடி கடன் இந்த கொடுத்துருக்கிறதா ஒரு புள்ளி விவரம் சொல்லுது. அதில் வந்து அதிகபட்சமாக தமிழ்நாடு இந்த முத்ரா லோன் கடன் பெற்று முதல் இடத்துல இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம தமிழ்நாடு இதில் எவ்வளோ கடன் வாங்கியிருக்கு அப்படின்னா 3,23,647 கோடியே 76 லட்சம் லோன் வாங்கியிருக்கிறதா ஒரு புள்ளி விவரம் சொல்கிறாங்க. இந்த மாதிரி கடன் வாங்கி நம்ம தமிழ்நாட்டில் வணிகர்கள், சிறு குறு வணிகர்கள், இந்த மாதிரி உற்பத்தி பண்ணுறவங்க இவங்க எல்லாருமே தங்களோட வணிகத்தை பெருக்கியிருக்காங்க அப்படின்னு ஒரு புள்ளி விவரம் சொல்லுது. அதே நேரத்தில் உத்தரப்பிரதேசம் வந்து இதில் வந்து ரெண்டாவது இடத்துல இருக்குது. கர்நாடகம், மராட்டியம் இந்த மாநிலங்கள்லாம் அடுத்தடுத்த இடங்கள்ல இருக்குது. ஸோ வணிகர்கள் வந்து அதிகமாக கடன் வாங்கி தங்களோட வணிகத்தை விரிவுபடுத்தியிருக்காங்க, நிறைய பொருள் ஈட்டியிருக்காங்க, நிறைய பேருக்கு வேலைவாய்ப்பு கொடுத்துருக்காங்க அப்படின்னு ஒரு தகவல் நம்மளால் படிக்க முடியுது. ரொம்பவே ஒரு சந்தோஷமான விஷயம் இல்லையா? இந்த மாதிரி நிறைய தகவல்கள், நிறைய செய்திகள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். யூடியூப்பில் இதை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் கோமதி நாயகம் விசு. நன்றி.